வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் நாங்க இன்னைக்கு அணைகை வந்திருக்கேன் மக்களோட படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நல்ல வரவேற்பு இருக்கு அப்பா படத்துக்கு எப்படி நல்ல வரவேற்பு கொடுப்பாங்களோ அதே மாதிரி என் படத்துக்கும் வரவேற்பு கொடுத்துருக்காங்க சந்தோஷமா இருக்கு நானும் சரத் சார் ஒன்றாம் சார் என்ன நாங்க முயற்சி பண்ணோமோ அது கண்டிப்பா வெளியே வந்திருக்கு மக்களோட ரிவ்யூஸ் அந்த ரெஸ்பான்ஸை பார்க்கும் போது நாங்க அதை புல்ஃபில் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறோம் இன்னும் யாரெல்லாம் படத்தை தேட்டரில் போய் பார்க்கலையோ கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள் இன்றைக்கி இந்த மக்களோட நான் வந்து படம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நன்றி சரி இப்போ பொதுவாக விஜய்யா இருக்கட்டும் அடுத்தால அஜிதா இருக்கட்டும் அவங்க எல்லாம் ரேஸ் அரசியல் அப்படி போயிட்டாங்க தமிழ் சினிமாவில் நடிகர்களுடைய ஈடுபாடு எப்படி இருக்குது படம் அடுத்தடுத்த காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போது அடுத்தடுத்த கட்டம் நிறைய நடிகர்கள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸ் நிறையா இருக்கு யூடியூபர்ஸ் நடிக்க வராங்க டிக்டாக் பண்ணுறவங்க இல்லை ரீல்ஸ் பண்ணுறவங்க நடிக்க வராங்க சோ சினிமா தான் போயிட்டு இருக்கு நம்ம எப்பயுமே அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எம்ஜிஆர் சிவாஜில இருந்து ஆரம்பிச்சு இப்ப விஜய் சார் அஜித் சார் வரைக்கும் நீங்க சொல்றீங்க சோ ஒரு ஒருத்தவங்களுக்கு அந்த ஏஜ் வந்துகிட்டே இருக்கும் போது அடுத்த அடுத்த ஆர்டிஸ்ட் வந்துகிட்டே தான் இருப்பாங்க பாத்துட்டு வரீங்க ஆனா நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் சினிமா இந்த காந்தாரா அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இப்ப வந்து அனிமேஷன் இதெல்லாம் அதிகப்படியான வசூல் கொடுக்குது தமிழக மக்கள் என்ன மாதிரியான கதைக்களும் எதிர்பார்க்கறாங்கன்னு நினைக்கிறேன் அது இப்போ நம்மளுக்கு வந்து இன்டர்நெட் சோஷியல் மீடியா இந்த இது நிறைய வளர்ந்தனால ஒரே ஒரு கதைக்களம்னு நம்ம சொல்லவே முடியாது நீங்களே இப்போ சொன்னீங்க இந்த அவதார் காந்தாரா எல்லாரும் எல்லா லாங்குவேஜ் மூவியும் இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க ஸோ நம்ம தமிழ் சினிமாவையும் அந்த லெவலுக்கு நம்ம கொண்டு போனால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆடியன்ஸ் தமிழ் சினிமாவும் பார்ப்பாங்க அதையும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க நான் அரசியல்கள் இல்லைங்க நான் சினிமா தான் அண்ணா தான் அரசியல் தமிழ் சினிமாவில் இந்த புகையிலை குட்கா இதுகளை தாண்டி கொஞ்சம் கஞ்சா அப்படிங்கறதே இருக்கு அது மட்டும் இல்லாம மாணவர்கள் மத்தியிலும் அதிகமா கஞ்சா புழக்கம் இதுக்கு எந்த மாதிரியான விழிப்புணர்வு தேவை கண்டிப்பா இது வந்து யூஸ் பண்ணக்கூடாது ட்ரக்ஸ் வந்து இல்லீகல் அது அதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது அதுவும் ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேர்றது வந்து ரொம்ப தப்பான விஷயம் அதனால தான் நாங்க இந்த படத்திலே நாங்க கஞ்சா விற்கிற மாதிரி காமிச்சாலும் அதை வந்து நாங்க அஞ்சு டன் கொடுக்கற மாதிரி காமிச்சிருக்கோம் அதை வந்து இது பண்ணக்கூடாது குடும்பம் வாழ்க்கை அழியும்னு சொல்லி நாங்களே ஒரு இது வச்சிருக்கோம் பிளஸ் கஞ்சா நாங்களே அடிக்க மாட்டோம் இந்த மாதிரி சின்ன மென்ஷன் இந்த படத்துல நாங்க வந்து கஞ்சா விற்கறதையோ இல்ல யூஸ் பண்றதோ கரெக்டுன்னு நாங்க எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டோம் அது தப்பு அதை நம்ம இந்த மாதிரி காமிச்சா மட்டும்தான் அது மக்களுக்கு புரியும் அது பண்ற அவர் ஸ்டைல்ல அது வந்து ஜாலியா காமிச்சிருக்காரு ஆனா இது ஒரு சீரியஸான நோட்டு தான் இருக்கும் ஆமா கூடிய சீக்கிரத்தில் போலீஸாக பண்ணுவேன் கதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் ஏன்னா அப்பா நிறைய படம் போலீஸாக பண்ணிட்டாரு நான் எடுத்தோடனே நான் எவ் எப்போ நான் மொதல் படம் போலீசா பண்ணாலுமே என் அப்பாவோட நூறாவது படம் அந்த மாதிரி தான் என்னை கம்பேர் பண்ண போறீங்க அதனால நான் பண்ண போற ஸ்கிரிப்ட் பார்த்து பொறுமையா தான் நான் பண்ணுவேன் கதை வந்துச்சுன்னா பார்க்கலாமே நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்ல கதை வந்தா பார்க்கலாம் அதை பத்தி உங்களுக்கு இந்த பகுதியில கொடுத்த வரவேற்பை கொடுத்து எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது தான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே அப்பாவை எப்படி எல்லா பார்த்து கொண்டாடினாங்களோ இப்ப என்ன அந்த மாதிரி கொண்டாடுறாங்க அது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆஹ் ஏன்னா நான் அப்பா கூட ஒரு சில படம் அப்பாவோட ஒரு சில படம் ஃபர்ஸ்டே ஷோ போயிருக்கேன் இதே மாதிரி ஆறாவரத்தோட பட்டாசோட அப்பா படத்தை அவங்க என்ஜாய் பண்ணி பார்த்திருக்காங்க இப்போ என் படத்தை அதை பாக்குறாங்கன்ற போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இப்போ உங்க அப்பாவை அளவுல ரெண்டு ரோல் அதாவது சினிமா அரசியல் ரெண்டையுமே ஒண்ணா பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே தனித்தனியா எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ இதுல வந்து இந்த அரசியலையும் சேர்த்து உங்க அப்பா கிட்ட கேட்டு கேட்பீங்க பட் உங்ககிட்ட கேட்க முடியல ஆனால் இன்றைக்கு இந்த கஞ்சா புழக்கத்தை அரசு எந்த மாதிரியான அடக்குமுறைகளில் கையாளவும் இப்ப இப்போ கரெக்டா இருக்குன்னு இல்ல அது இன்னும் ஸ்ட்ரிக் பண்ணணும் லைக் இன்னும் அதை கண்டிப்பாக ஸ்ட்ரிக்ட் பண்ணி ஆகணும் நிறைய இடத்துல ஈஸியாக கிடைக்குதுன்னு கேள்விப்படுறேன் இப்போ நாங்கள் இந்த படத்தில் காமிச்சது வந்து அந்த டைம்ல கஞ்சா தமிழ்நாட்டிலே வளர்ந்தது இப்போ கம்ப்ளீட்டா ஆசிட் ஊற்றி அந்த டைமே அழிச்சுட்டாங்க இப்போ வர்றது வந்து உங்களுக்கு இம்போர்ட் ஆகியோ இல்ல வேற ஊர்ல இருந்தோ வருது அதை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு இன்னும் நல்லா ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியுமோ அது கண்டிப்பா நல்லது. ஏன்னா எதாவது ஒரு 90s அந்த மாதிரி படம் எடுக்கும்போது என்ன மாதிரியான प्रॉपर्टी சிக்கல்கள் இப்போ மெயினா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நம்ம சிட்டி ஃபுல்லா வயர்ஸா இருக்கு மேலே. இதுதான் உன்னோட மெயின் சிக்கல். அப்போ அந்த காலத்துல அந்த ஒயர்ஸ் அதெல்லாம் எதுவும் பெருசா கிடையாது பிளஸ் இந்த கார்ஸ் இந்த லாரி யூஸ் பண்றது, பஸ் யூஸ் பண்றது, அந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணி இது எல்லாமே நாங்க அந்த காலத்து வண்டியாவ தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்து அது மட்டும் தான் இருந்துச்சு